வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். வேலையோ வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை மகரத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். ஐயா, நம்மளுக்கு தன்னம்பிக்கை இல்லைன்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். இது வரைக்கும் அப்படியே பேடாக இருந்ததெல்லாம் இனிமேல் one by one one by one மாறத்துக்கான அமைப்பெல்லாம் ஏற்பட போதையா. எனக்கு வேலையெல்லாம் இழந்துட்டு நிற்கிறேன்னா இந்த மாதம் சித்திரை மாதம் நம்மளுக்கு அதுக்கான அமைப்புகளாக தேடி வரப்போகுது. எல்லாமே வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, அரசாங்கத்தால் ஏற்பட்டு வந்த பாதிப்பு, அரசியலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, மகரத்தை பொறுத்த வரைக்கும் தனித்திறமையோடு வாழுகின்ற காலங்கள் உருவாக போகுது. உங்களுக்கான தனித்திறமை உங்களுக்கு கிடைக்க போதையா, ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். செல்வத்தை வாரி கொடுக்கறதுக்கான காலம் வருது. ரெண்டில் ராகு வந்தால் நாகதோஷம், இந்த தோஷம்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அது பிறப்பு ஜாதகத்துக்கு ரெண்டில் ராகு வந்தால் நல்ல ஒரு செல்வத்தை வாரி அதை நாம் ஒழுங்குபடுத்தணும். குருவோட பார்வை வரும்பொழுதெல்லாம் உங்களுக்கு ஒழுங்குபடுத்தப்பட்டு உங்களுக்கு உண்மையாக சொல்லப்போனால் செல்வத்தை வாரி வழங்குகின்ற ஒரு உலகு உச்சாணி கொண்டு போய் எடுத்து செல்லக்கூடிய அமைப்பு தான். தேவையில்லாத விஷயத்தையோ தேவையில்லாத பாதையோ நாம் தேர்ந்தெடுக்காமல் இருப்பது நன்மையை தரும். இறைவன் நம்மளுக்கு கொடுக்க போகிறாரையா செல்வத்தை, அதை ஒழுங்காக பயன்படுத்துங்க. இந்த நேரத்தில் செல்வ வளம் மேலோங்கிறதுக்கான காலமாகவும் இந்த மாதமே இருக்க போகிறோம். இப்போவே கிரகங்கள் பயிற்சி ஆரம்பிச்சு நம்ம அடுத்த மாதம் என்பதை விட ஒரு மாதத்துக்கு முன்னவே அதுக்கான ஆக்டிவேட்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த காலம் இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற மாதமாக இருக்க போதையா. மனசில் தேவையில்லாத விஷயம், இந்த கா இளமை பருவத்தில் வருகின்ற காதல், இதெல்லாம் கொஞ்சம் தாண்டி வர்றதுக்கான இந்த மாதம் போன பிறகு அதிலேருந்து மறைஞ்சிருவீங்க. அந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம தூக்கி போட்டு கம்முன்னு வேலையை பார்ப்பீங்க. இப்போ இந்த மாதம் ஃபுல்லாக ஓரளவுக்கு ஐக்கியமாக இருந்து தொந்தரவான விஷயத்தெல்லாம் ஏற்படுத்தியிருந்ததுன்னா அதுலேருந்து விடுபட்டு நீங்கள் வெளியே வர்றதுக்கான அமைப்பெல்லாம் ஏற்பட போதையா. எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசிக்கு இந்த சித்திரை மாதம் எவ்வாறு இருக்க போகுது? சித்திரை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று முதல் முப்பத்தோரு தேதி வரைக்கும் இந்த முக்கூட்டு கிரகங்களின் கூட்டமைப்பு, அதாவது ஐந்து கிரகங்களின் கூட்டமைப்பு மூன்றாம் இடத்துல இருந்து சுவாமி. அதாவது டென்ஷன், பிபி என்னென்ன இருக்குதோ எல்லாமே கிடைச்சிருக்கும் மகர ராசிக்கார். எது நடக்கும் எது நடக்க போகிறதில்லையே, அது என்னன்னு தெரியல, குழப்பமாக இருக்குது, எல்லாமே கைக்கு வருது, உடனே பார்த்தா விலகி செல்லுது. சித்திரை மாதம் முதல் தேதியிலிருந்து அந்த ஐந்து கிரகங்களின் கூட்டமைப்பிலிருந்து ஒருவர் ஒருவர் விலகிறார். அவர் சூரிய பகவான், நம்மளுக்கு ராசிக்கு எட்டாம் அதிபதி அவர் தான். அந்த எட்டாம் அதிபதி மூன்றாம் இடத்திலிருந்து விலகி நாலாம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் சுகஸ்தானம் வலுக்கின்ற அமைப்பை ஏற்படுத்தும். வேலை வாய்ப்பில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். வேலையோ வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை மகரத்தை பொறுத்த வரைக்கும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். ஐயா, நம்மளுக்கு தன்னம்பிக்கை இல்லைன்னா தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கப்பெறும். இது வரைக்கும் அப்படியே பேடாக இருந்ததெல்லாம் இனிமேல் one by one one by one மாறத்துக்கான அமைப்பெல்லாம் ஏற்பட போதையா. தவறான பாதை போயிட்டு சாமி, நாங்கள் எனக்கு வேலையெல்லாம் இழந்துட்டு நிற்கிறேன்னா இந்த மாதம் சித்திரை மாதம் நம்மளுக்கு அதுக்கான அமைப்புகளாக தேடி வரப்போகுது. எல்லாமே வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, அரசாங்கத்தால் ஏற்பட்டு வந்த பாதிப்பு, அரசியலில் ஏற்பட்டு வந்த பிரச்சனை, மகரத்தை பொறுத்த வரைக்கும் தனித்திறமையோடு வாழுகின்ற காலங்கள் உருவாக போகுது. உங்களுக்கான தனித்திறமை உங்களுக்கு கிடைக்க போகுது ஐயா. ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். ஐயா விலகியச்சு, நம்மளுக்கு ஏழரை சனி விலகியச்சு, அதுவே தெரிஞ்சுக்கினாவே போதுமானது. அவர் விலகிட்டாவே அந்த துன்பத்திலிருந்து நாம் விடுதலை பெற்றுவிட்டோம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். மனசில் இருந்து வந்த பாரமான விஷயங்கள் one by one one by one மாறும். வேலை அடுத்த வேலை என்ன செய்யலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். நம்ம வேறு வேலைக்கு போகலாமா, வேறு ப்ரோக்ராம் பண்ணலாமா அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். தவறோ தவறு சார்ந்த விஷயங்கள், வேலை அமைப்பில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகி செல்லக்கூடிய காலம்தான். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனி வெற்றி பாதை என்றே சொல்லலாம். உங்கள் பாதை வெற்றி பாதையாக மாறப்போது. ஒரு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் இருப்பதை புதன் பகவானும் மூன்றாம் இடத்திலிருந்து இடம் பெயர்ந்து விடுவார். அவரும் நாலாம் இடத்துக்கு மே சூரியனோடு சேர்ந்து தொடர்பு கொள்ளக்கூடிய காலத்தில் ஓரளவுக்கு மன நிம்மதி பெறுகின்ற காலம். கம்யூனிகேஷன்லாம் கட்டாகி போனவங்களா இனி கம்யூனிகேஷன் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரும். குரு பகவானும் இடம்பெயரக்கூடிய காலம் வர்றதால கொஞ்சம் கொஞ்சம் டஃப் கொடுக்கும். சின்ன சின்ன மன அழுத்தங்கள் இருக்கிறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். என்னவோ தெரியல, மன அழுத்தம் மட்டும் இருக்குது சாமி, கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது சாமி அப்படின்ற மாதிரி எண்ணமெல்லாம் உருவாகும். பார்வை உங்கள் காலம் எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமான காலம்தான். ராகு பகவான் இடம்பெயரக்கூடிய காலம் வந்து ரெண்டாம் இடத்துக்கு வரப்போகிறார். செல்வத்தை வாரி கொடுக்கறதுக்கான காலம் வருது. ரெண்டில் ராகு வந்தால் நாகதோஷம், இந்த தோஷம்லாம் அப்பாற்பட்ட விஷயம். அது பிறப்பு ஜாதகத்துக்கு ரெண்டில் ராகு வந்தால் நல்ல ஒரு செல்வத்தை வாரி அதை நாம் ஒழுங்குபடுத்தணும். குருவோட பார்வை வரும்பொழுதெல்லாம் உங்களுக்கு ஒழுங்குபடுத்தப்பட்டு உங்களுக்கு உண்மையாக சொல்லப்போனால் செல்வத்தை வாரி வழங்குகின்ற ஒரு உலகு உச்சாணி கொண்டு போய் எடுத்து செல்லக்கூடிய அமைப்பு தான். தேவையில்லாத விஷயத்தையோ தேவையில்லாத பாதையோ நாம் தேர்ந்தெடுக்காமல் இருப்பது நன்மையை தரும். இறைவன் நம்மளுக்கு கொடுக்க போகிறார் ஐயா செல்வத்தை, அதை ஒழுங்காக பயன்படுத்துங்க. இந்த நேரத்தில் செல்வ வளம் மேலோங்கிறதுக்கான காலமாகவும் இந்த மாதமே இருக்க போகிறோம். இப்போவே கிரகங்கள் பயிற்சி ஆரம்பிச்சு அடுத்த மாதம் என்பதை விட ஒரு மாதத்துக்கு முன்னவே அதுக்கான ஆக்டிவேட்லாம் தெரிய ஆரம்பிச்சிடும். இந்த ராகு கேதுக்கள் குரு பகவான் ஒரு மாதத்துக்கு முன்னே அதுக்கான அலைவரிசைகள் காட்ட ஆரம்பிச்சிடும் சாமி. நல்ல விஷயங்களை பற்றி பேசுவாங்க. உடல் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும் சாமி. இப்போவே அதுக்கான தொந்தரவான விஷயங்கள்லாம் ஏற்படும். மனசில் சின்ன சின்ன பாரங்கள் வரும். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் போகிறதால சின்ன சின்ன பாரங்கள் கிடைக்கும், அவ்வளோதான். மற்றபடி பெரிய விஷயம்லாம் கிடையாது. வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கும். வேலையில் இழந்தவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கும். இல்லை நம்ம போய் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். வெளியூர் வெளிநாடு இதுக்கான அமைப்புகள் தேடி வரும். தந்தை சார்ந்த உறவுகளுக்கு கொஞ்சம் தகராறு ஏற்படும். சொத்துக்களுக்கோ அந்த தந்தை சார்ந்த விஷயத்துலையும் இப்போ கொஞ்சம் இந்த மாத தொந்தரவான விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கான காலம் சாமி. தந்தைக்கும் நம்மளுக்கும் கொஞ்சம் பகையாகிறதுக்கான அமைப்புகளும் ஏற்படும். இல்லை நான் வெளிநாடு போயிடும் சுவாமி, எங்களை விற்று கொடுத்துருங்க, எங்கள் சொத்துக்கள் சொத்துக்கள் சார்ந்த விஷயத்துலையும் தகராறாக இருந்தால் அதிலேருந்து நீங்கள் வெளிவரத்துக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும்.
ஒரு நல்லதும் நடக்கும் சாமி. ஓரளவுக்கு பேடான விஷயங்களும் மனசில் கொஞ்சம் சின்ன பாரத்தை தருகின்ற விஷயமாகவும் இருக்கும். பிள்ளைகளாலும் பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் கல்வியிலிருந்து வந்த பிரச்சனை, நம்ம கல்வி சார்ந்த விஷயம் மகர ராசிக்காரங்க கல்வியெல்லாம் ஓரளவுக்கு முன்னேற்றம் தரும். ஓரளவுக்கு நாம் எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ணி பெரிய லெவலுக்கு வரத்துக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த காலம் இந்த மாதம் ஓரளவுக்கு நன்மை தருகின்ற மாதமாக இருக்க போதையா. மனசில் தேவையில்லாத விஷயம், இந்த க இளமை பருவத்தில் வருகின்ற காதல், இதெல்லாம் கொஞ்சம் தாண்டி வர்றதுக்கான இந்த மாதம் போன பிறகு அதிலேருந்து மறைஞ்சிருவீங்க. அந்த தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம தூக்கி போட்டு கம்முன்னு வேலையை பார்ப்பீங்க. இப்போ இந்த மாதம் ஃபுல்லாக ஓரளவுக்கு ஐக்கியமாக இருந்து தொந்தரவான விஷயத்தெல்லாம் ஏற்படுத்திருந்ததுன்னா அதுலேருந்து விடுபட்டு நீங்கள் வெளியே வர்றதுக்கான அமைப்பெல்லாம் ஏற்பட போதையா. அது என்னன்னே தெரியாது. அது ஒரு பிம்பம் நம்மளை தாக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிடுச்சு. அப்புறம் ஒரு சித்திரை, அதாவது தேதி சித்திரை பதினாலாம் தேதிக்கு அப்புறம் புதனும் வெளியே செல்ல பிறகு அந்த காதல் சமாச்சாரம், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் அதெல்லாம் விடுபட்டு நீங்களே வெளியே வந்துடுவீங்க. மூன்றாம் இடத்துல நான்கு கிரகங்களின் கூட்டமைப்பு, சுக்கிரன், சூரியன், ராகு, சனி. இந்த அதாவது சூரியன் இல்லாமல் மூன்று கிரகங்களின் கூட்டமைப்பு இருக்கிறதால அவரும் சுக்கிர பகவானும் வக்கர நிவர்த்தி அடைவதாலையும் நேரடி பார்வை என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சகதி பெற்று நம்மளை நேராக பார்க்கறதால சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸு, சின்ன சின்ன பேஜார், எங்கு சென்றாலும் கடுகடுன்னு பேசுகிற மாதிரியே கோபத்தோடு பேசுகிற மாதிரியே பாக்கியம் எல்லாம் இருக்கும். இறைவன் இந்த முருகப்பெருமானை வணங்கி வாருங்க. இந்த மாதம் முருகப்பெருமானுடைய வழிபாடை எடுத்துங்க. தயவு செய்து சித்திரை மாதமும் வைகாசி மாதமும் நம்மளுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடை எடுத்தால் ஓரளவுக்கு அந்த செவ்வாயுடைய தாக்கத்திலேருந்து நம்ம விடுபடலாம். நேரடி பார்வை பார்த்துட்ருக்காரு ஒன்றாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும். குருவோட பார்வை வந்த பிறகு ஓரளவுக்கு நீங்கள் சமாளித்து வந்துடுவீங்க. இப்பொழுது குருவோட பார்வை விழுந்துட்டு இருந்தால் கூட அந்த இடத்துல ராகு பகவான் இடம்பெயர்ந்தக்கூடிய காலத்தில் ஓரளவுக்கு சித்திரை மாதம் கை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். மனசில் இருந்த வந்த பாரமெல்லாம் விலகும். சொத்துக்கள் சார்ந்த விஷயமும் ஐயா இடமாற்றம் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக பயன்படுத்திங்க. வேலையில் மாற்றம் கிடைக்குதுன்னா கண்டிப்பாக பயன்படுத்திங்க. புதிய முயற்சிகளில் ஈடுபட போகிறோம். நம்ம புதுசாக நம்ம எடுத்து செய்ய போகிறோம். இப்போ புதிய கம்பெனிக்கான ஸ்டார்டிங் இதை மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ ராகு பகவான் வருவதால் ஆசைகளை தூண்டும். தேவையில்லாத இடத்தெல்லாம் பணத்தை போட்டுறாதீங்க. இப்போவே அதுக்கான அமைப்புகள்லாம் தேடி வந்துடும். கண்ணுக்கு தெரியாத இடத்துல பணத்தை போடுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் எடுத்து நல்லாகிற சொத்தை விற்றுட்டு எதுவுமே பணத்தில் போடுறது, இந்த மாதிரி எண்ணமெல்லாம் உருவாகும். அதெல்லாம் மாற்றிங்க. தன்னுடைய உழைப்புக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்குமோ அந்த பிஸ்னஸில் போட்டு நீங்கள் முயற்சி செய்து பாருங்க, பெரிய வெற்றி காணலாம். இப்போவே அதுக்கான அமைப்பெல்லாம் வரும். இதில் பார்த்துடலாமா, அந்த நெட்டில் போட்டுடலாமா, துட்டை போடலாமா அப்படின்ற எண்ணமெல்லாம் இந்த சித்திரை மாதம் சில விஷயங்களை நீங்கள் ஏற்படுத்துவீங்க. புதிய தொழில் தொடங்கிறதுக்கான காலமாக சித்திரை மாதம் உங்களுக்கு நன்மையை தரும் சாமி. புதுசாக நம்ம எதனா ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஓப்பன் பண்ணுங்கள். நான் வானனே சொல்ல ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக இந்த சித்திரை மாதம் இருக்க போதையா. வழிவிடுகின்ற மாதம் என்று கூட சொல்லுவேன். உங்களுக்கான வழிகள் இது வரைக்கும் சரியாக கிடைக்கலன்னா இந்த மாதம் சரியாக நிறைய வழிகள், இடம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நம்ம வில்லங்கம் என்று சொல்லக்கூடிய பிரச்சனை, தேவையில்லாத தந்தைக்கும் நம்மளுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, தாயார் உடல்நலத்தில் சின்ன அக்கறை எடுத்துங்க. இந்த மாதம் அந்த மாவுடைய உடல்நலத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்குதுய்யா.
சித்திரை மாதம் புதன் இடம் பெயர வரைக்கும் அந்த பதினாலாம் தேதி வரைக்கும் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும். அவர் இடம் பெயர்ந்த பிறகு உங்கள் வாழ்வில் வெற்றி கிடைக்கிறதுக்கான பாதை, இது வேலை செய்தால் இது நன்மை தரும். அதாவது மதில் மேல் பூனையாக இருந்து வந்த மனசு அந்த பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நல்ல விதமாக நாம் செய்யலாம், செய்து முடிக்கலாம் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாக்கி தருவார். ஒரு பேடான விஷயத்தையும் மாற்றி நல்ல விஷயத்துக்கு மாற்றக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தருவார். நல்லது நடக்க போகுதுங்க நம்ம வாழ்விலையும். நன்மையான விஷயங்கள் நடக்கிறதுக்கான காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறுது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க நம்மளுக்கு அந்த முருகப்பெருமான திருவுள் உங்களை மகரத்தை பொறுத்த வரைக்கும் திருத்தணிகை சென்று வர சென்று வர இல்லை வள்ளிமலை சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட குறைகள் நீங்கி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.